நம்ம ஊரில் சாதாரணமாக ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கெலாம் விற்கக்கூடிய மோரை ஒரு நாடு தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? ஆனால் இதுதான் வந்து நிதர்சனம். இதில் இந்தியாவிலேருந்து பல நாடுகள் வந்து மோர் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாடுகள் கிட்ட மோர் வாங்குறாங்க. அதில் டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பத்து நாடுகள், அந்த நாடுகள் என்ன விலைக்கு இந்தியாவிலேருந்து மோர் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த பத்து நாடுகளில் ஒம்பது நாடுகள் வந்து வருஷா வருஷம் தங்களோட மோர் இறக்குமதியை, இந்தியாவிலேருந்து வாங்கக்கூடிய மோர் இறக்குமதியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதையும் நாம் கவனத்தில் கொள்ளணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பஹ்ரைன், அங்கோலா, அங்கோலான்னு ஒரு நாடு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு இந்தியாவிலேருந்து மோர் வாங்குறாங்க. கனடா பதினோரு லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. பிலிப்பைன்ஸு நம்ம பக்கத்து நாடு பத்தொம்போது லட்சம் ரூபாய்க்கு நம்ம ஊர்லேருந்து மோர் வாங்குறாங்க. ஹாங்காங், ஹாங்காங்கில் மோர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்கலாம். ஆனால் அவங்களும் கூட இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு மோர் வாங்குறாங்க. நியூசிலாந்து இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு மோர் வாங்குறாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஒரு வருஷத்துக்கு எண்பத்தொம்போது லட்சம் ரூபாய்க்கு மோர் வாங்கிட்டு இருக்காங்க. பூட்டான் நமக்கு பக்கத்து நாடு, நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு மோர் வாங்கியிருக்காங்க இந்தியாவிலேருந்து. அதுக்கடுத்து சிங்கப்பூர் மூணு கோடி ரூபாய்க்கு இந்தியாவிலேருந்து மோர் வாங்குறாங்க. எல்லாத்தையும் விட டாப்பில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்ஏ அஞ்சேகால் கோடி ரூபாய்க்கு இந்தியாவிலேருந்து மோர் இறக்குமதி பண்ணுறாங்க. ஸோ இப்போ டேரிஃப் போட்டதுனால இந்த யூஎஸ்ஏக்கான இந்திய மோர் ஏற்றுமதிங்கிறது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த மோரை அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய நாடுகள் எதுன்னு பார்ப்போம். குறைஞ்சபட்சம், அதாவது இந்த டாப் டென் கண்ட்ரீஸில் மிக மிக குறைந்த விலைக்கு வாங்கக்கூடிய நாடு எதுன்னு சொல்லி பார்த்தா பூட்டான். எவ்வளோக்கு வாங்குறாங்க அப்படின்னா ஒரு கிலோ, அவங்க வந்து கிலோ கணக்கில் தான் வாங்குறாங்க, ஒரு கிலோ அறுபத்தாறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு வந்து அங்கோலா, ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும், பஹ்ரைன் ஒரு கிலோ தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும், முதல் இடத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கா ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் நம்மகிட்ட மோரை வாங்குறாங்க. இந்த மோரை வாங்கி என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னா, நாம் மோர் குடிப்போம். வெயிலில் போனோம் அப்படின்னா தள்ளுவண்டியில் ரோட்டில் கம்மங்கூழ் மோரெலாம் விற்பாங்க, வாங்கி குடிப்போம். வீட்டில் மோர் சாதத்துக்கு சாப்பிடுவோம். ஆனால் பெரும்பாலும் இந்த மோர் வெளிநாடுகளில் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த பேக்கரி ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கு, இப்போ தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனோட இந்த புளிப்புத்தன்மை இருக்கும் இல்லையா மோருக்கு, ஸோ அதுக்காகவே வந்து நிறைய இந்த bakery based ready to eat ப்ராடக்டை வந்து தயார் பண்ணுறதுக்கு அந்த இண்டஸ்ட்ரி வந்து இந்த மோரை வந்து இந்தியாவிலேருந்து வாங்குறாங்க. குறிப்பாக இந்தியாவில் அந்த பசு நல்ல பாரம்பரியமான பசு இருக்கும், பாலோட தரமும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மோர் பெரிய அளவில் உலகத்தில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஸோ இந்த மோர் ஏற்றுமதி அப்படின்றது எல்லாரும் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. அதே நேரத்தில் இதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த சொன்ன நாடுகள் வந்து பாருங்கள், இதில் வந்து ஒரே ஒரு நாடை தவிர மிச்சம் எல்லாமே வந்து வருஷ வருஷம் குவான்டிட்டியை அதிகப்படுத்திட்டே இருக்காங்கன்னு சொல்கிறேன். ஸோ இது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா இதனோட டிமாண்டு இன்னும் எதிர்காலத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ சாதாரண மோரை கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுவும் இந்த மாதிரி மிகப்பெரிய விலைக்கு ஏற்றுமதி பண்ணலாம். நான் சொன்ன விலை எல்லாமே எஃப்ஓபி ப்ரைஸ் தான். ஸோ பார்த்துட்டு நீங்கள் முடியும் அப்படின்னா இந்த இந்த நாடுகளில் பையர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.